ஹலோ ஆல், நான் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான paneer pulao பண்ண போகிறேன். இது மொத்தமாகவே ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து one pot recipe. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம குக்கரில் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் முதல்ல பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகா, இது வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இதில் வந்து வேறு எந்த மசாலாவும் சேர்க்காததுனால நான் வந்து மிளகா கொஞ்சம் நாலு மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரோசன் பட்டாணி எடுத்திருக்கேன், ஃப்ரோசன் பீஸ் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த பட்டாணி வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் main ingredients paneer two fifty grams எடுத்திருக்கேன். paneer டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்னால் ரைஸ் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ரைஸ் ரைஸும் பன்னீரும் ஈக்குவலாகவும் போடலாம், இல்லாட்டி கொஞ்சமாக ஜாஸ்தியாக போட்டாலும் பரவாயில்ல. த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி எடுத்து தண்ணியில் நான் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸு. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல குக்கர் சூடானதும் அதில் ஆயில் விடுறேன். முதல்ல நம்ம பன்னீரை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஆயிலில் இந்த பன்னீரை போடுறேன். இந்த நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ பன்னீர் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நான் இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். அதே குக்கரில் இன்னும் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, biryani இலை, இது நாளையும் போடுறேன். இது இது வந்து சில பேர் வந்து இதை போட மாட்டாங்க. ஏன்னா கரம் மசாலையிலேயே எல்லாம் இருக்கிறதுனால அது போடணும்னு அவசியம் இல்லைன்னு சில பேர் நினைப்பாங்க. நான் போடுவேன் கொஞ்சம் வாசனைக்காக. அதோட ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்க்குறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்க்கும் போதே நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். அதை நம்ம ஸ்லிட்டு பண்ணி தான் போடணும், இல்லாட்டி வெடிச்சிரும். இப்போது வெங்காயம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வதங்கிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இது ஒரு நிமிஷம் நம்ம வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. நான் தக்காளி சேர்க்குறேன். தக்காளியோட இந்த பட்டாணியையும் சேர்த்துடலாம். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பன்னீரையும் இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வெறும் அரிசியை மட்டும் நம்ம போட்டு லைட்டாக நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம போட்டிருக்கிற எண்ணெய் எல்லாம் அந்த ரைஸில் நல்லா கோட் ஆகணும். இதில் கடைசியாக கரம் மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது ஒரு ஹாஃப் மினிட்லேருந்து ஒன் மினிட் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கடைசியாக இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி எப்போவுமே வந்து கரெக்ட் முழுகிற அளவுக்கு சேர்த்தா போதும். தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து லிட்டு போட்டு மூடி வச்சிடணும் குக்கரை. இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கரெக்டாக குக் ஆகிருக்கு ரைஸு.
கரெக்டாக ஒரு விசில் விட்டால் போதும்.
ரெண்டு விசில் மூணு விசில் வச்சிங்கன்னா ரைஸ் குழஞ்சிரும், அடியில் கூட க அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு விசில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உதிரியாக உதிரியாக வந்துடும். ரைத்தாவோடு சாப்பிட்லாம், இல்லாட்டி கிரேவியோடு சாப்பிட்லாம், இல்லாட்டி ஏதாவது சட்னியோடு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். சமையல் தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணலாம். நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you all.